ஃபெடரல் ஓப்பன் மார்க்கெட் கமிட்டி அப்படிங்கிறது என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அதோட ரேட் இருக்குல்ல, அதை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து அவங்க குறைச்சிட்டாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸோட ஓட்டிங் எடுத்தோம் அப்படின்னா பதினொன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற ஒரு அளவுகோலில் வந்து அதுக்கு ஃபேவரபுளாக ரேட் கட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரேட் கட் டாலர் என்ன பண்ணும், யூஎஸ் டாலர் அப்படின்னா பொதுவாக வந்து அதை அதை வீக்கன் ஆக்கிறதுக்கு தான் வந்து ரேட் கட் இருக்கும். ஏன்னா வட்டி விகிதம் கம்மியாச்சு அப்படின்னா டாலரோட மதிப்பும் கம்மியாக, ஏன்னா டாலர் யாரும் பெருசாக வச்சுக்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அதோட டெண்டன்சி என்னவா இருக்குது அப்படின்னா, பேசிஸ் பாயிண்ட்ஸ் கீழே விழுந்தம்போது ஓரளவுக்கு டாலரோட ஸ்ட்ரென்த் வந்து நிற்கிது. இன்னைக்கு டேட்டில் சொல்கிறேன், லாங்கர் ரன்ல வந்து அது வீக்கன் ஆகும். ஏன் அப்படின்னா கோல்டு அதை வந்து ரொம்ப காலமாக இப்போ பல நாடுகள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்ததோட ஒரு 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 பீக் அதை வந்து ஓரளவு இது இது தடுத்திருக்கிறது காரணமாக யூஎஸ் டாலர் மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் இன்னைக்கு வந்து பூஸ்ட் ஆயிருக்கு. இது இந்தியன் ஐடி எக்ஸ்போர்ட்ஸ் எப்படி பண்ணும் அப்படின்னா, அதை அதோட ரெஃபரன்சஸாக நம்ம ஸ்டாக் மார்க்கெட் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு சதவீதம் அளவுக்கு சில ஐடி கம்பெனிகள் வந்து இன்னைக்கு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னும் சில கம்பெனிஸ் எடுத்தீங்க அப்படின்னா இரண்டு சதவீதம் அளவுக்குலாம் வந்து இன்னைக்கு ஒரே நாளில் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் இது இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, யூஎஸ்ல நிறைய ஸ்பெண்டிங் கிரியேட் பண்ண போகுது இந்த ரேட் கட். அதாவது இந்த வட்டி விகிதம் கம்மி பண்ணுறது வழியாக மக்கள் சேமிக்காம நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணுறது வழியாக வந்து இந்தியாவில் இருக்கிற ஐடி நிறுவனங்கள் சார்ந்து அவங்க ஏற்றுமதி சார்ந்த பொருட்களுக்கு அங்கே மவுஸ் இருக்கும் அப்படிங்கிறதோட விளைவாக தான் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி மேலே போகும். அப்போது இந்தியன் ஐடி ஃபர்ம்ஸ் அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த ரேட் கட் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவான இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ட்ரெண்ட்ஸாக நம்ம பார்க்குறோம். யூஎஸோட வளர்ச்சி அப்புறம் அதோட வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு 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 சின்ன தேக்கம் இருக்குது, அது ஸ்லோவாகுது அப்படிங்கிற மாதிரி ஃபெட் கமிட்டி சார்ந்த நபர்கள் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் விலைவாசி உயர்வு அப்படிங்கிறதும் அங்கே ஏதோ ஒரு வகையில் வர வந்துக்கிட்டு இருக்கு, வரப்போகுது, இன்னுமே அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிறதோட ஒரு காரணங்களும் அங்கே அங்கே சொல்லப்படுது. அப்போது இப்படி இருக்கிற ஒரு சூழலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டை குறைக்கணும் அப்படின்னா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஃப்ளோட் ஆகும். அப்போது அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃப்ளோட் ஆகணும் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் வட்டி வந்து அதுக்கு கம்மியாக இருக்கணும். நம்ம நம்ம அளிக்கக்கூடிய கடனாக இருக்கலாம், இல்லை இல்லை நிறுவனங்கள் அளிக்கக்கூடிய கடனோ இல்லை பேங்க்ஸ் அளிக்கக்கூடிய கடனுக்கோ வந்து வட்டி கம்மியாக இருந்தால் தான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஸ்பர் ஆகும். இன் இல்லை அதுக்கான தேவை அந்த பொருட்கள் வாங்குறதுக்கான தேவையான பணம் அப்படிங்கிறது கடன் வழியாக வந்து வந்து டிமாண்டை பூஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது இது இது எல்லாமே வந்து யூஎஸோட வளர்ச்சிக்கும் தேவைப்படுறதுனால வந்து இந்த ஃபெட் கட் ரேட் கட் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது இந்தியன் அவுட் சோர்சிங் நிறுவனங்கள், பிபிஓஸ் இல்லை ஐடி சர்வீசஸ் இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து ஒரு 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 பாசிட்டிவான நோட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா பல சர்வீசஸ் யூஎஸ் சார்ந்த சர்வீசஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் சர்வீசஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லை டாக்குமெண்டேஷன் சார்ந்து இருக்கிற துறையாக இருக்கலாம். இது எல்லாமே நம்ம தான் இங்கே வந்து பிபிஓ, கேபிஓ இல்லை IT companies வழியாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது அங்கே நிறைய வளர்ச்சி நடக்க போகுது, இல்லை அங்கே வந்து ஸ்பெண்டிங் கூட போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அது நேச்சுரலாக அதுக்கான வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிற இந்திய நிறுவனங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த குறிப்பிட்ட பீரியட் அமையலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஐடி செக்டார் வேல்யூவேஷன்ஸ் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இன்னைக்கு கிட்டத்தட்ட சில கம்பெனிகள்லாம் வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து க்ரோத் ஆயிருக்கு அவங்களோட அவங்களோட ஸ்டாக் வேல்யூஸ். சில நிறுவனங்கள் வந்து ரெண்டு சதவீதம் அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. அப்போது இந்த ஸ்டாக் அப்ரிஷியேஷன் நடக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்ன அப்படின்னா, அதிகமான ஏற்றுமதி இனி நடக்க நடக்க போகுது அப்படிங்கிறதோட எதிர்பார்ப்பில் தான் இந்த குறிப்பிட்ட பங்குகள் வந்து இன்னைக்கு மேலே போகும். இது காரணமாக வச்சு எஃப்ஐஐ அதிகமாக இந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டோன்னா, இதுக்கு நேரடியாக நம்ம ஆமாம் அப்படின்னு சொல்லிட முடியாது. முன்னாடி சொல்லியிருப்போம். இப்போ என்ன சூழல் இருக்குது அப்படின்னா, டாலருக்கும் ருப்பிக்கும் இருக்கிற சில மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, அது வந்து இங்கே ஸ்திரமாக இல்லை. ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸோட நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட பிஸ்னஸ்குள்ளே என்டர் ஆகலாம், இல்லை அந்த நிறுவனத்துக்குள்ளே முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற எஃப்ஐஐ இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிற அவங்க அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இந்த குறிப்பிட்ட சினாரியோவில் இல்லை. அது ஏதோ ஒரு வகையில் நம்ம இன்னும் யூஎஸோட ட்ரேட் டீல் ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கிறதோ, இல்லை அவங்க கூட பேச்சுவார்த்தை இன்னும் போயிட்டு போயிட்டு இழுத்துட்டு இருக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு சுமூகமான உறவு முன்ன ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த உறவு மாதிரி இப்போ இல்லை அப்படிங்கிறதா இருக்கலாம். இது எல்லாமே இந்த ரேட் கட் நடக்கிறது காரணமாக எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாவுக்கு வருவாங்களான்னு தெரியாது. மற்ற ஆசிய நாடுகளோ இல்லை வேறு சில நாடுகளுக்கோ அவங்க போய் செக் பண்ணலாம். ஆனால் இ இந்தியாவுக்குள்ளே அவங்க வருவாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம பழைய மாதிரி கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் சினாரியோஸ் வந்து அவங்க அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கெஸ்ஸாக. ஃபெட் ஓட லிக்விடிட்டி புஷ் இந்த இந்த ரேட் ரேட் கட் காரணமாக இருக்கிற அதீதமான பண சுழற்சி அந்த நாட்டுக்குள்ள, இது இது என்ன பண்ணும் அப்படின்னா, அங்க இருக்கிற பணங்களை பல்வேறு நாடுகளுக்கு ஏதோ ஒரு வகையில மாற்றுறதுக்கான முயற்சியை வந்து அங்கே நடக்கும். ஏன்னா கடன் வந்து ரொம்ப விலை குறைஞ்ச விலையில கிடைக்குது. அதை வாங்கி நான் வேற ஏதோ ஒரு இடத்துல வந்து முதலீடு பண்ணால் எனக்கு லாபம் நல்லா கிடைக்கும் அப்படின்னு அங்கே இருக்கிற பல நிறுவனங்கள் நடக்கலாம். இதுதான் கிட்ட கிட்டத்தட்ட கோவிட் காலகட்டத்திலையும் உலகம் முழுக்க இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட் வந்து உச்சத்துக்கு போனதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் வந்து மேற்கத்திய நாடுகளில் இருக்கிறதுலேயே வட்டி விகிதம் ஜீரோக்கு க்ளோஸாக வச்சதோட விளைவு தான். அப்போது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலையும் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஃபெட் இந்த ஒரு ரேட்டிங்கை மட்டும் இல்லை, இனி ரெண்டு குறிப்பிட்ட டைம் வந்து அவங்க இந்த வருஷத்துக்குள்ளேயே வந்து இன்னும் ரேட் கட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க வந்து சூட்சமாக சொல்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற நிறுவனங்கள் வந்து மேலும் மேலும் கடன் சீப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இதை வேற ஏதாவது சில நாடுகளில் வந்து முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி நகர்வாங்க. இந்தியன் டெக் ஸ்டார்ட் அப் ஃபர்ம்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து புது நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனிஸாக இருக்கலாம். இந்த மாதிரி இடங்களுக்கு பணம் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய எஃப்டிஐ சார்ந்து இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் வந்து இனி வரத்துக்கான வாய்ப்புகளை நம்ம அது அதோட அறிகுறியாக இதை நம்ம பார்க்கலாம். Retail Investors பொறுத்த வரைக்கும் நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம ஓகே, அங்கே ரேட் கட் நடந்துருச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும், மார்க்கெட்ஸ் பூம் ஆகும். ஆல்ரெடி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட four hundred four fifty points வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு பிஎஸ்சியில். என்எஸ்சியில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ பாசிட்டிவ் நோட்டோட எல்லாம் நடக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சி மார்க்கெட்குள்ளே என்டர் ஆகுறது வந்து சரியான்னு தெரில. ஏன்னா அடுத்தடுத்து இதோட இதோட விளைவுகள் எப்படி இருக்கும், நம் இந்தியாவில் வந்து இருக்கிற டேரிஃபோட விளைவு காரணமாக வந்து எவ்வளோ தூரம் இங்கேயே ஸ்டாக் ப்ரைஸஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த இந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்குள்ளே தொடர்ந்து இருக்குமா, இது எல்லாமே நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாமல் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இப்போ நம்ம வந்து ஐடி ஸ்டாக்ஸை வாங்குறது அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கிற நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். எல்லா பணத்தையும் நம்ம இப்போதைக்கு இரு எடுத்துட்டு போய் ஐடி ஸ்டாக்ஸில் போடுறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.